அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய நாலு மணி பன்னெண்டு நிமிடங்கள்ல இருந்து சாயங்காலம் ஆறு மணி பன்னெண்டு நிமிடங்களுக்குள்ள அரிசியில இதை மட்டும் நீங்க மறைச்சு வச்சாலே போதும், பல கோடிக்கு அதிபராக கூடிய வாய்ப்பு நிச்சயமா ஏற்படும். இந்த சக்தி வாய்ந்த நாள்ல சக்தி வாய்ந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு நிச்சயமா பலனை கொடுக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா திருக்கணித முறைப்படி இன்னைக்கு நமக்கு சனி பெயர்ச்சியும் இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசத்தோட அமாவாசை இருக்கு. பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சரி, அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு சூரிய கிரகணமும் இருக்கு. இப்படி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை பல நூறு வருடங்களுக்கு பிறகு நமக்கு இந்த வருஷம் வந்திருக்கு. திரும்பி எப்ப வரும்னு தெரியாது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் மூன்று அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இத பத்தி காலையில கொடுத்திருக்கக்கூடிய வீடியோல நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன். த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் மூணாவது மாசம், அதே மாதிரி பங்குனி மாசம் பதினைந்தாம் தேதி இதோட கூட்டுத்தொகை ஆறு. அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற நம்பர் நமக்கு தேதியிலேயே வர்றது. இந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு சொல்லி இந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்னே நாம எடுத்துக்கலாம். அடுத்ததா இந்த நாள்ல எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் எட்டு. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதோட கூட்டுத்தொகை ஒன்பது. இப்ப நமக்கு இருக்கிறது இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை மூன்று நாட்களுக்குள்ள பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் மூன்று நாட்களுக்குள்ள கேட்ட பணத்தை அள்ளி கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில தேதியில வரக்கூடிய இந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நாள்ல முக்கியமான ஒரு டிவைன் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு.
இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. இன்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமைக்கு உகந்த நம்பர் எட்டு. அதே மாதிரி பங்குனி மாசம் பதினைந்தாம் தேதி இதோட கூட்டுத்தொகை ஆறு. அந்த வகையில செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்ம வேண்டுதல்களையும் ஆசைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய பவர்ஃபுல்லான டிவைன் நம்பர் தான் இது. இப்படி இந்த நாள் ஆன்மீக ரீதியாகவும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் நமக்கு பல அற்புதமான சிறப்புகளை கொண்ட நாளாய் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து பல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்க முன்னோர்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னொரு வீடியோல இன்னைக்கு மத்தியானம் சரியா மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களை தவற விடாம இந்த வார்த்தைய மூன்று முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேரும்னு சொல்லி ஒரு பொன்னான நேரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு நிமிஷத்தை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனல்ல இன்னும் ரெண்டு பதிவுகள் இந்த நாள்ல செய்யறதுக்காக நான் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு மத்தியானம் வரக்கூடிய அந்த மூணு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களையும் தவற விடாம அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துக்கான பதிவு தான் இது. இந்த சோடசக்கலை நேரம் மொத்தமா ரெண்டு மணி நேரம் நமக்கு இருக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்துல ஏதாவது ஒரு ஐந்து நொடிகளை தான் நாம சோடசக்கலை நேரம்னு சொல்லுவோம். இந்த ஐந்து வினாடிகளுக்குள்ள நம்ம மனசுல நாம என்ன நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும். நாம என்ன வரம் கேட்டாலும் அது அப்படியே நமக்கு கிடைக்கும். இந்த ஐந்து நொடிகள் எப்ப வருதுன்னு சொல்லி நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால மொத்தமா ரெண்டு மணி நேரத்தை நாம சோடசக்கலை நேரமா எடுத்துக்கிறோம். சித்தர்கள் பயன்படுத்தின நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணி பன்னெண்டு நிமிடங்கள்ல இருந்து ஆறு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா நல்ல ஒரு பணவசியம் ஒரு சில மணி நேரங்கள்லயே ஏற்படும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
இன்னைக்கு நமக்கு அமாவாசை. நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இன்னைக்கு காலையிலேயே ஒரு சகோதரி எனக்கு இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் எனக்கு இன்னும் கிடைக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்ல சாயங்கால நேரத்துல தியானம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வால்பேப்பர் எடுத்து அதை ரெய்கி எனர்ஜி கொடுத்து எனர்ஜைஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். அதனால எப்பயுமே நைட்டு எட்டு மணியில இருந்து பத்து மணிக்குள்ள இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து பத்து மணிக்குள்ள நம்ம சேனல்ல ஹோம் பேஜ்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் பட்டனை செக் பண்ணி பாருங்க. ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர்னா என்னன்னு தெரியாதவங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர்னா என்னன்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது சாயங்காலம் நாலு மணி பன்னெண்டு நிமிடங்கள்ல இருந்து ஆறு மணி பன்னெண்டு நிமிடங்களுக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா எடுத்துக்கிட்டு அந்த பிரியாணி இலையில ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு மற்றும் ஏஞ்சல் நம்பர் சேர்ந்த காம்பினேஷனை எழுதிக்கோங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Count eight nine seven, count eight nine seven, count eight nine seven. இந்த கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும். இந்த கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டு நம்ம சேனல்ல நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டுனே சொல்லலாம். இப்படி இந்த ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் பிரியாணி இலையில எழுதுனதுக்கு அப்புறமா இதை இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் மகாலட்சுமி தாயார் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டத்தை சொல்லியோ கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லியோ எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுல நீங்க வச்சுக்க வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்ற மாதிரி நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் ஏ பவர்ஃபுல் மணி மேக்னெட்டுங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொன்னா கூட போதுமானது. இதுக்கப்புறமா அந்த பிரியாணி இலையை எடுத்துக்கொண்டு போய் அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால நீங்க யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தாண்டி வெளியில இருந்து உங்க வீட்டுக்கு வரக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ தெரியக்கூடாது. இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு சொல்லலாம். இது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். ஆனா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறேன்னு யாருக்கும் சொல்லாதீங்க. அந்த பிரியாணி இலையும் மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க.
இந்த பிரியாணி இலை ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த பிரியாணி இலையை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாள்ல வர்ற இந்த சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.